அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சுக்கிர பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி, சூரிய பெயர்ச்சி, புதனின் உச்ச பெயர்ச்சி மற்றும் சந்திரனின் உச்ச பெயர்ச்சி, கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்லாது இந்த வாரத்தில் இரு கிரகநிலைகள் உச்சம் பெறுகின்றன. குறிப்பாக வித்யாகரகரான புதன், அறிவின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக உச்சம் பெற போகிறார். அதே போன்று ராசியின் ராஜ யோகாதிபதியான சந்திரன் ஜென்ம ராசியில் உச்சம் பெற போகிறாருங்க. இப்படி இரு கிரகநிலைகள் உச்சம் பெறக்கூடிய இந்த வேளை என்பது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளில் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான காரியங்களை தடையில்லாமல் சிரமம் சிக்கல் இல்லாமல் செய்து முடிப்பதோடு அடுத்தடுத்து வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பையும் நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான உற்சாகத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றங்களையும் செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த வேளையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலும் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் நுழைகிறாருங்க. ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்திற்குள் சுபத்துவ பாதையில் வலம் வரும் தருணம் என்பது நினைப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் சிக்கல்கள் விலகும், நிறைந்த ஆதாயம் உங்களை தேடி வரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் ஆடை ஆபரண சேர்க்கை உள்ளிட்ட பல புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல்கள் விலகும். இந்த வேளை சிறப்பாக அமைவதோடு மட்டுமல்லாது புகழ்பெற்ற ஆலயங்கள் சென்று ஆலய தரிசனம் மேற்கொள்ளக்கூடிய வகையிலும் எதிர்பார்த்த எண்ணம் நிறைவேறக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்புகள் இந்த வாரத்தில் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக உறுதியாகவே ராசிநாதரான சுக்கிரனின் பெயர்ச்சியால் இந்த வேளையில் அற்புதமாக கிடைக்கிறது. அதை காட்டிலும் ராசியின் உச்ச அதிபதியான சந்திரன் விரயம், ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் பெறப் போகிறார். ஜென்ம ராசியில் உச்சமும் தைரியஸ்தானத்தில் ஆட்சி பலமும் பெறுகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் இந்த வேளையில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே சந்திரனின் அமைப்பால் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறப்பான வாய்ப்புகளை சந்திரன் உச்சம் பெறுவதால் எளிதில் நன்மை நிறைந்தவையாகவும் வெற்றி நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். திட்டமிடுதலை காட்டிலும் நுணுக்கமான பல வெற்றி வாய்ப்புகள் உண்டு. இதை காட்டிலும் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் உச்சம் பெறுகிறாருங்க. ராசிக்கு ரெண்டு மற்றும் ஐந்தாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் தற்போது ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் தனது சொந்த ராசியில் உச்சம் பெறுகிறாருங்க. எனவே இந்த தருணம் தனாதிபதியும் பூர்வ புண்ணியாதிபதியும் உச்சம் பெறுவதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அற்புதமான யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும் சிறந்த தருணமாக அமைவதால் வருமானம் உயரும். நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பண பிரச்சனைகள் பல வகையில தீர்வதோடு வருமானம் உயர்ந்து பல வகையில் பணம் வந்து உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது என்ன செய்ய வேண்டும் என்ன செய்யக்கூடாது என்பதை நன்கு சிந்தித்து செயலாற்றுவதற்கான சந்தர்ப்பம் உங்களை தேடி வருகிறது. தொழிலை வாடகை கட்டிடத்தில் நடத்தக்கூடியவர்கள் உங்களுடைய தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சியில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி மிகவும் சிறப்பாக கைகூடும் அற்புதமான வேளையாக அமைகிறது. நினைப்பதை காட்டிலும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான காரியங்களை இந்த வேளையில் செய்து முடிக்கக்கூடிய இனிமையான தருணமாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக குரு பகவான் ரெண்டில் தனது சொந்த நட்சத்திரத்தில் வலுவாக வீற்றிருக்கிறார். குரு தனஸ்தானத்தில் இருப்பது மிக அற்புதமான யோகங்களை ஏற்படுத்தும் ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே பொருளாதார நிலை உயரும். திட்டமிட்டதை விட சிறப்பாக பல காரியங்களை திடீரென செய்தாலும் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறாருங்க குரு பகவான். அது மட்டுமல்லாது அசுர குருவாகிய ராசியின் நாதரான சுக்கிரனும் தேவகுருவாகிய குரு பகவானும் மிகவும் சிறப்பாக இருப்பதால் நினைப்பதை காட்டிலும் பல பிரச்சனைகள் தவிடுபடியாகி மிக சிறப்பான முன்னேற்றம் இந்த தருணத்தில் மிகவும் அற்புதமாக கைகூட போகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. இதை அனைத்தையும் காட்டிலும் மிகவும் வலுவாக அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய லாபஸ்தானம் ஆகிய பதினோரில் சனி வலம் வருகிறாருங்க. அங்கு வக்ரம் பெற்றிருந்தாலும் கூட சனி பகவான் லாபத்தில் இருப்பது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மனக்குழப்பம், கவலை, சிக்கல், சிரமம் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் முற்றிலும் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நினைப்பதை காட்டிலும் துரிதமாகவும் விரைவாகவும் பல பணிகளை செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் அபரிவிதமாக இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதை சனி திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதே போன்று ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். கர்மஸ்தானமாகிய பத்தில் நிழல் கிரகமான ராகு நினைப்பதை காட்டிலும் துரிதமாகவும் விரைவாகவும் பல வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிறார். சுகஸ்தானமாகிய நான்கில் மிகவும் வலுவாக வெற்றிருக்கிறார் மோட்சக்காரகரான கேது பகவான். கேது நான்கிலும் கர்மஸ்தானமாகிய பத்தில் ராகுவும் இருப்பதால் தொழில் ரீதியான அதிரடியான மாற்றம் இந்த தருணத்தில் உண்டு. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் விரைவாகவும் துரிதமாகவும் தொழில்துறை ரீதியான பல அதிரடியான வளர்ச்சியை இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கிறது. திட்டமிடுதலை காட்டிலும் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியாக மிக சிறப்பான வாய்ப்புகள் எளிதில் உங்களை தேடி வருகிறது என்பதை நிழல் கிரகமான ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. ராகு நான்கில் இருப்பதால் சில நேரங்களில் அலைச்சல் உண்டாகும். ஆனால் அலைச்சல் உண்டாகினாலும் அதற்கேற்ற நிறைந்த ஆதாயம் உங்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக நிழல் கிரகமான ராகு தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் மோட்சக்காரகரான கேது நான்கில் இருப்பதும் ராகு பத்தில் இருப்பதும் பல வகையில் நல்ல மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது. அது மட்டுமல்லாது சுகஸ்தானமாகிய நான்கில் இருந்து சூரியன் விலக போகிறார். சூரியன் நான்கை விட்டு விலகுவதால் ஐந்தாம் இடத்தில் நுழைவதால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுகிறது. பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெரிய அளவில் காரிய தடையின்றி, சிரமமின்றி, சிக்கலின்றி எளிதில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பல்வேறு வகையான பணிகளை இந்த தருணத்தில் எளிதில் செய்து முடிக்கக்கூடிய நல்ல ஆற்றலை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மங்களக்காரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைகிறார். பொதுவாகவே செவ்வாய் மூன்று, ஆறு, பத்து மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் வலம் வரும்போது அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திற்குள் நுழைந்திருப்பதால் விரைவாகவும் துரிதமாகவும் பல அதிரடியான மாற்றங்களை காத்திருக்கும் மகிழ்ச்சியாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எதிர்பார்த்த லாபம் உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல காரியங்கள் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக இந்த தருணத்தில் கைகூட போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் வலுவாக யோகஸ்தானத்தை வெளிப்படுத்தக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். மிக நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல பணிகளை செய்து முடிப்பதோடு ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய குழப்பங்களை நீக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க செவ்வாய். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் அதிக நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சுக்கிரன், செவ்வாய், புதன், சூரியன், ராகு, சனி மற்றும் குரு என பெருவாரியான கிரகநிலைகள் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுக்கின்றன. சாதகமற்ற அமைப்பு என்றால் மோட்சக்காரகரான கேது ஒருவர் மட்டும்தான். எனவே இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல நுணுக்கமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். சரியாக ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் பனிரெண்டு ராசியில் அதிக கிரகநிலைகள் மிகவும் சாதகமாக இருக்கும் ஒரு அமைப்பு ரிஷபராசிக்காரர்களுக்கு தான் உறுதியாக இருக்கிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று பல நன்மைகள் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும்.